அவர்களை பார்த்து தொழிலாளர்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்பதற்கான வாய்ப்பை தொழிலாளிகள் பெற்றது என்பது அவர்கள் நீண்ட காலம் ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு விஷயத்தினுடைய இது. அதுவும் இந்த தேர்தலின் வெற்றி. இந்த தேர்தல் போன்ற விஷயங்கள் அடிக்கடி வந்து போவது, ஒரு ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறையாவது வந்து போவது, பொறுப்பில் இருக்கிற சங்கங்களுக்கு பொறுப்பை கொண்டு வருவதற்கு பயன்படும். அதுதான் ஜனநாயகத்தினுடைய மாண்பு. இப்போது இந்த தேர்தல் வந்திருக்கிறது. இந்த தேர்தலில் அவர்கள் ஏதேதோ சொல்லுகிறார்கள். இந்த தென்னிந்திய ரயில்வேயில் என்ன செய்தோம், என்ன செய்ய வேண்டும் என்பதை தவிர மீதி எல்லா விஷயங்களையும் பேசுகிறார். அறுபத்தாறு பேர் இருந்தீர்களாமே, கேரளா என்று ஒரு மாநிலம் இருக்கிறதாமே, எதைதான் பேசுகிறார்கள். அதாவது இப்ப எல்லாத்துக்கும் எங்களால் பதில் சொல்ல முடியாது வேறு. ஆனா பிரச்சனை இங்கே நம்முடைய தென்னிந்திய ரயில்வேயில் இப்போது நடக்கிற இந்த அங்கீகாரத்திற்கான இந்த தேர்தலில் நம் முன்னாடி இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனைகள் என்ன? அங்கீகாரம் பெற்ற பிறகு தொழிலாளர்களுக்கு இன்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றன, இவைகளை தீர்க்க வேண்டும் என்று புதிதாக கேட்பது என்பது ஒன்று. அது எல்லா சங்கமும் செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் ஒரு சங்கம் எடுக்க வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை என்னவென்றால், ஏற்கனவே இருக்கிற எதையும் கடுகளவும் சல்லிக்காசு கூட விட்டுக் கொடுக்காமல் பாதுகாப்பது என்பதுதான் ஒரு தொழிற்சங்கத்தினுடைய அடிப்படை கடமை. எதை எங்க நான் நான் பேசிக்கிட்டு இருந்த தோழர்களிடம், எங்க தீபாவளி அட்வான்ஸ், இந்த பண்டிகை அட்வான்ஸ் நான் போச்சுக்கின்றோம். ஏ என்னடா அட்வான்ஸ் தானடா அது, அதுக்கு பேரே அட்வான்ஸ். நீ பத்து இன்ஸ்டால்மெண்ட் பிடிக்க போற, ஆறு இன்ஸ்டால்மெண்ட் பிடிக்க போற, அதை எதுக்கு நிறுத்தினாங்க? முன்பணத்தை நிறுத்துவதை கூட நிறுத்த முடியாதவர்களுக்கு எப்படியா ஓட்டு போடுறது? அது சம்பந்தப்பட்டதை யோசிங்க. உங்க முன்பணத்தை நிறுத்துறது மட்டுமல்ல, அவர்களுக்கு நீங்க அப்பப்ப கப்பல் வேற கட்ட வேண்டியிருக்கு. என்ன விஷயமா இருந்தாலும் ஒன்று ஒன்று ஒன்று. இப்ப நான் இப்ப சுங்குவார் சத்திரத்தை பத்தி எல்லாம் சொன்னாங்க. நாங்க எங்கிட்ட வரக்கூடிய சில தொழிலாளிகளை சங்கத்தை பார்த்து நாங்க கேட்டோம், எதுக்கு சிஐடிக்கு வரீங்கன்னு கேட்டோம். நாங்க சங்கம் வைக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எங்க முதலாளி எங்களை கூப்பிட்டு, எப்பா வைக்கிறதா வச்சுக்கோங்க, ஆனா இந்த சிஐடி மட்டும் வச்சுக்காதீங்கப்பான்னு சொன்னாங்க. அதனாலதான் உங்ககிட்ட வந்தோம். புரியுதா உங்களுக்கு? நிர்வாகத்திற்கு யார் கசக்கிறார்களோ, நிர்வாகம் யாரை வேண்டாம் என்று கருதுகிறதோ, எந்த சங்கம் கூடாது என்று நினைக்கிறார்களோ, அந்த சங்கத்தை தேர்ந்தெடுக்கிற குறைந்தபட்ச அறிவு தொழிலாளிக்கு வந்தாதான் அந்த தொழிலாளி தன்னை காப்பாற்றிக்க முடியும்.
எதுக்கு இப்ப டிஆர்இ எதுக்கு இப்ப நீ பர்மிஷன் கொடுக்காம எதுக்கு நிறுத்தணும்? நேற்று கொண்டாந்து எதுக்கு தடுக்கணும்? இதெல்லாம் சீப்பத்தை மறைச்சு வைக்கிற விஷயம். சீப்பை மறைச்சா கல்யாணம் நிக்குமா? அந்த மாதிரி இப்படி இது இப்படி பண்றாங்க, அவர்களுக்கு சலுகை காட்டுகிறார்கள் என்றால் அதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அவர்கள் அவர்களுக்கு தேவைப்படுகிறார்கள், நிறுவனத்திற்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள். ஏற்கனவே அகில இந்திய அளவிலே ஒரு பெரிய சொம்பை தூக்கி கொண்டு போயிருக்கிற ஏஐஆர்எஃப்ஐ இதையெல்லாம் சேர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்வீர்கள் என்பதை பற்றி சொல்லுங்கள். உங்களுடைய ஏராளமான கோரிக்கை இருக்கிறது, இ பாஸ் இருக்கிறது, மற்றது இருக்கிறது, பயோமெட்ரிக் இது இருக்கிறது. ஐசிஎஃப்ல ஒரு பஞ்சு தான், இங்க பார்த்தா அஞ்சு பஞ்சு ஏழு பஞ்சு பஞ்சே பண்ணிட்டு இருப்பீங்க போல தெரியுது. இது எதுக்குன்னு தெரியல எங்களுக்கு. இதை இது எல்லாத்தையுமே நாங்க ஃபேஸ் பண்றோம் பிரைவேட் கம்பெனிஸ்ல. அங்க முழுவதும் நாங்க தடுக்கிறோம். ஏய் பத்து நிமிஷத்துக்கு முன்ன நான் வருவேன்னு சொல்றேன், வர்றேன். ஆனா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போயிடுவேன். சொல்ல முடியல நீங்க. ஆகவே எந்த விஷயத்தில் நாம் விட்டு தரக்கூடாதோ, அது எதுவாக இருந்தால், சின்ன விஷயமாக இருந்தாலும், அதை நீங்க வந்து இழந்தது நிறைய, இழந்தது ஏராளம் இந்த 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 பத்தாண்டுகளில். ஆகவே அதை எண்ணி பார்த்துத்தான் நாம் இந்த தேர்தலில் நம்முடைய முடிவை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இரண்டு, அடிப்படையான ஒரு விஷயம், ஓய்வுக்கு பிறகு என்னங்கிறது தான். இப்ப நீங்க நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்தே முதிய முதியவர்களுக்கு, மூத்தவர்களுக்கு ஒரு நாட்டில் என்ன பாதுகாப்பு என்பதுதான் அந்த சமூகத்தை பற்றின ஒரு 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 முக்கியமான அளவுகோல். ஒவ்வொரு தொழிற்சாலையிலும் ஓய்வுக்கு பிறகு என்ன, ஓய்வுக்கு பிறகு என்ன என்கிற அந்த கேள்வியில் இப்ப நமக்கு பென்ஷன் ஒன்று இருந்தது. இப்ப பிப்டி பர்சன்ட் கடைசியில பென்ஷன் வாங்கக்கூடிய தோழர்களும் இங்க இருக்கிறீங்க. அதுக்கு பிறகு வேலைக்கு சேர்ந்தவங்க ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுல வேலைக்கு சேர்ந்தவங்க எல்லாம் என்ன பாவம் அவங்க பண்ணாங்கன்னு தெரியல, என்ன தப்பு பண்ணாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு அந்த பென்ஷனுங்கிறது பேரு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நேஷனல் பென்ஷன் இல்லைன்னா நியூ பென்ஷன் இல்லைன்னா ஏதோ ஒரு பென்ஷன் பேர் வைத்து பென்ஷனை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதையே அடிப்படை லட்சியமாக கொண்டுதான் மத்திய அரசுகள், பல மத்திய அரசுகள் செயல்பட்டார்கள். இருக்கிறதை இப்படி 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 பறிக்கிறதா ஒரு ஆட்சியினுடைய இது. அதுவும் மூத்தவர்களுக்கு, முப்பது ஆண்டு முப்பத்தைந்து ஆண்டு பணி முடித்து போகின்றவர்களுக்கு, இதற்கு முன்பு இருந்தவர்களுக்கு இருக்கிற அந்த சலுகை. இப்ப நீங்க ரயில்வேக்கு வேலைக்கு போனோம், அரசுக்கு வேலைக்கு போனோம், பொதுத்துறைக்கு வேலைக்கு போனோம் அப்படின்னு நினைக்கிறது எதனால எதனால போறாங்க? சரி, ஓய்வு பெறும்போது ஒரு பென்ஷன் கிடைக்கும் அல்லது மற்றது கிடைக்கிறதா முக்கியமான அட்ராக்ஷனு. அதை காலி பண்ணிட்டாங்க. அதை வரவேற்றது யாரு? அது அந்த கமிட்டியில இருந்தது யாரு? புரோஹித்.
கமிட்டில இருந்து என்ன பண்ணாரு? அது என்ன ஸ்கீம்னாலும் படிச்சாரு அவரு? படிச்சிருந்தா ஒத்துக்கிட்டு இருப்பாரு அவரு? நேத்து வேலை நேத்து ரிட்டையர் ஆகிறவனுக்கு ஒரு பென்ஷன், இன்னைக்கு ரிட்டையர் ஆகிறவனுக்கு இன்னொரு பென்ஷன் தான் என்ன நியாயம் அது? அப்படி பாரபட்சம் இருக்கவே முடியாது, அப்படி டிஸ்கிரிமினேஷன் இருக்கவே முடியாது. அதுதான் நம்ம வழக்காக்கணும். எப்படி டிஸ்கிரிமினேட் பண்ணுவீங்க? வழக்கு நடக்கிற போது சரியா, இப்ப என்பிஎஸ் இருக்கான், அவன் ஓய்வு பெறுவதற்கு இன்னும் இருபது வருஷம் இருக்குது, இருபத்தஞ்சு வருஷம் இருக்கு. அதுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம், ஓய்வு பெறும்போது பார்க்கலாம்னு கூட அந்த தொழிலாளியே நினைக்கிறான். இப்ப என்ன அவசரம்னு. அதுதான் நமக்கு இருக்கிற கஷ்டம். அவன் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு என்ன ஆகுறது இருக்கட்டும், இப்ப ரெண்டு பேரும் செத்து போயிட்டான். நீங்க அரசு போக்குவரத்து எடுத்தீங்கன்னா வருடத்திற்கு ஐநூறு பேர் தமிழ்நாடு முழுவதும் சராசரியாக இறந்து விடுவார்கள். ஐநூறு பேர் ஆக்சிடென்ட் அது இதுன்னு சொல்லி ஐநூறு பேர். இந்த ஐநூறு பேர் இறந்தவங்களுக்கு என்ன நியூ பென்ஷன்ல என்ன கிடைக்கும்? ஒண்ணும் கிடைக்காது. வழக்கு போட்ட பிறகு இப்ப நீங்க எப்படி சாதித்தீர்களோ அதை போலவே அவர்களும் இறந்தவனுக்கு பழைய பென்ஷன் கணக்கிலேயே நீங்க ஃபேமிலி பென்ஷனை கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு வாங்கினார்கள். அதே மாதிரி நீங்க டிசபிலிட்டிக்கு நீங்க வாங்கியிருக்கீங்க. இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. இதுதான் நியாயம். இறந்தவனுக்கு ஒண்ணு, இருப்பவனுக்கு ஒண்ணுன்னு இருக்க முடியுமா? ஆனா நம்ம ஊர்ல அப்படித்தான். இருந்தா ஒண்ணு கிடையாது, இறந்தா அஞ்சு லட்சம். இப்படியே தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதாவது இப்ப நீங்க வந்து ஃபேமிலி பென்ஷன் நீங்க கொடுக்குறீங்க, நியூ பென்ஷன்ல இருக்கிறவனுக்கு இறந்து போனால் அவர்களுக்கு அது கிடைக்கிற போது இருப்பவனுக்கு அவன் ஓய்வு இருக்கிற போது ஏன் கிடைக்கக்கூடாது? அதெல்லாம் இன்னும் பிரச்சனை இருக்கு. அவ்வளவு சுலபமான இது தீராது. ரெண்டு கேள்வி நான் கேட்கிறேங்க நம்முடைய நம்முடைய அறிவார்ந்த பெரியவர்களுக்கு. அதாவது என்பிஎஸ் வந்தது நீங்க வரவேற்றீங்க, இதான் ஆக சிறந்தது, அதுல ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு உள்ள இருந்த கூட இருந்த சால்ரா போட்டீங்க, ரைட்டு. அதுக்கப்புறம் இன்னொன்னு வருது, யூபிஎஸ் ஒண்ணு வருது. அது எதுக்கு வருது? அது அவ்வளவு சிறந்ததுன்னா இன்னொன்னு எதுக்கு வருது? இன்னொன்னு வந்து அர்த்தம் என்னன்னா அதை விட இது பரவாயில்லன்னு அர்த்தம். எது? யூபிஎஸ். நீங்க அதானே சொல்றீங்க, இப்ப அவங்க தானே சொல்றாங்க. இதுல என்னென்னமோ இருக்குதுங்க. என்ன இருக்கு சொல்லு, என்னென்ன இருக்குன்னு சொல்லு. ஓபிஎஸ் விட அது குறைவுதான் என்பதால் தானே ஐயா யூபிஎஸ் தனியா இருக்கு. ஓபிஎஸ் விட சிறந்தது அப்படின்னா ஏன் அந்த நஷ்டத்தை நீ ஏத்துக்கிற? எங்களுக்கு வேண்டாம் யூபிஎஸ் வேண்டாம், ஓபிஎஸ் கொடுத்துரு, நஷ்டத்தோட நாங்க இருந்துக்கிறோம். என்னமோ இந்த இந்த யூபிஎஸ் பெரிய லாபம் தானே நீங்க பேசுனீங்க. எதுக்கு லட்டு முட்டாயெல்லாம் கொடுத்தீங்க? எதுக்கே முட்டாயெல்லாம் கொடுத்தீங்க?
உங்க வாயை மூடுறதுக்கா? ஆனா ஒரு விஷயம் பாருங்க, இந்த தென்னிந்திய ரயில்வேல நான் உண்மையிலே நான் ஜானகி சொன்ன நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்பட்டேன். நான் இந்த யூபிஎஸ் வந்த உடனே முட்டாய் கொடுத்தாங்க, இனிப்பு கொடுத்தாங்க, தொழிலாளி போடான்ட்டான். என்ன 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 மகத்தான காரியம், போடா, இனிப்பாது இனிப்பாது, ஏத்துக்கிற தொழிலாளி. அதனால இந்த இது போன்ற அடிப்படையான விஷயங்களிலேயே, அடிப்படை சாதாரண அடிப்படையான ஒரு பெரிய சமூக பிரச்சனை இது. இதிலேயே உங்களால சண்டை போட்ட தோழர், இப்ப நான் நீங்க ஒண்ணு கேக்குறீங்க என்கிட்ட, நான் ஒண்ணு போய் கேட்கிறேன், கிடைக்கல, தோத்து போறோம், தப்பு இல்லை. ஆனா அதுக்காக நான் முயற்சிக்காமல் இருந்தால், அதற்காக நான் போராடாமல் இருந்தால் அவன் மிக மோசமான துரோகி. தோத்து போலாம். எத்தனையோ பிரச்சனைகளை நாங்க தோத்து போயிருக்கோம். கட்டபொம்மனோட தான் தோத்து போனோம். நீ அவனை தான் பேசிட்டு தர்றீங்க. தோல்வி இல்லையா முக்கியம், முயற்சி தாயா. டிஆர்யூ நீங்க டிஆர்யூ சாதனை எதையுமே நான் சொல்லலைங்க. இப்ப இந்த ரோகர் ரன்னிங் ஸ்டாஃபுக்காக நாங்கள் நின்றது அனந்த நம்பியார் காலத்திலிருந்து நான் ஒரு பெரிய பட்டியல் போட்டு பேசலாம். எப்படி ட்ராக் ட்ராக்கா அந்த மனிதன் நடந்தார் பேசலாம். வேண்டாங்க, வரலாறுலாம் வேணாங்க. டிஆர்யூ எதுவுமே சாதிக்கலைங்க, எதையுமே ஜெயிக்கலங்க. ஆனா டிஆர்யூ தொழிலாளியினுடைய ஆன்மாவாய், குரலாய், அவர்களுடைய அடிப்படையாய் அவன் இருந்தானா இல்லையா? அவன் ஒவ்வொரு உணர்வுக்கும் அவன் வடிவம் தந்தானா இல்லையா? அந்த தொழிலாளியின் குரலுக்காக அவன் போராடினானா இல்லையா? அதற்காக நூற்றுக்கணக்கான டிஆர்யூ தோழர்கள் பாவங்களை, பழிகளை, தண்டனைகளை ஏற்றார்களா இல்லையா என்பதுதான் நீங்க பார்க்கணும். இன்னைக்கு ஒன்று ஒன்றை எதிர்த்து நீங்கள் நிற்கிறீர்கள் என்றால் உடனே அந்த மூணு மூணு பிரச்சனையும் தீந்துற. இப்ப நீங்க பி பாஸ் எதிர்த்து நிக்கிறீங்க, இன்னொன்னு எதிர்த்து நிக்கிறீங்க, பயோமெட்ரிக் எதிர்த்து நிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அதுக்கு கிடைக்காம போலாம். ஏன்னா எந்த முதலாளியும் உடனே தோல்வி ஒத்துக்க மாட்டான். மீசையில மண்ணு விட்டுல மொட்டு விட்டுல சொல்லிட்டு தான் இருப்பான். மூணு மாசம் கழிச்சு ஒத்துக்குவான், அது வேற. அப்படி அவர்கள் வந்து ஒத்து ஒத்துக்கொள்ளாமல் இருப்பார்கள். ஆனால் இதே போன்ற இன்னொன்றை அடுத்து செய்வதற்கு அவர்கள் அஞ்சுவார்கள். அதுதான் அந்த போராட்டத்தின் வெற்றி. நீ ஒண்ணு ஏத்து நீங்க போராடினீங்கன்னா, ஓ இதுக்கே இந்த குரல் கொடுக்குறானுவ, இன்னொன்னு செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான் அவன், அதை செய்யறதுக்கு தயங்குவான். அடுத்த தாக்குதல், அடுத்த பறிமுதல் என்பது நடக்காமல் இருப்பதை இந்த போராட்டம் தடுக்கும். அப்படிப்பட்ட போராட்டங்களை இங்கே தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பவர்கள் டிஆர்யூ காரர்கள். நீங்க ரயில்வேயை காப்பாற்ற வேண்டும். இங்க எவ்வளவு கான்ட்ராக்ட், அப்ரெண்டிஸுக்கு கூட நீங்க வேலை கொடுக்கறதுக்கு நாம சண்டை போட்டு வாங்கினா அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனா அது என்னங்க சங்கம்? அது அது என்னங்க சங்கம்? பிச்சை எடுத்தான் பெருமாள், அதை புடுங்கணும் அனுமானுங்கிற மாதிரி. நீ குறுக்க வந்தா என்ன அர்த்தம்? அது எதுக்கு நீங்க போகணும்?
ஆகவே இது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்க வந்து நம்முடைய இந்தி சகோதரர்கள் வந்து நம்ம ஊருக்கு போகணும்னு நினைக்கிறான். அவனுக்கு சம்பளத்தை பத்தாயிரம் ரூபாய் குறைச்சா கூட கவலைப்பட மாட்டான், ஊருக்கு போனா போதும்னு நினைப்பான். இது அதானங்க ஒரு மனுஷனுடைய ஆசை. அவன் எங்க பிறந்தானோ எங்க வளர்ந்தானோ அங்க நம்ம போகணும், ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள போகணும்னு அவன் நினைக்கிறான். டிஆர்இ அதை கேட்குதுங்க, பதினையாயிரம் பேர் இருக்கான, பதினையாயிரம் பேரை படிப்படியாக அனுப்பு, அவனுடைய ஊருக்கு அனுப்பு. அங்க இடம் இருக்கு, இடம் இல்லாமலாம் போல, ஏன் அனுப்பக்கூடாது? ஏன் நீங்க அதை கேட்கல? நீங்க ஏன் அதை வந்து அதுக்கான நடவடிக்கை நீங்க எடுக்கல? அதாவதுங்க, எது எடுத்தாலும் அதுக்கு வந்து பணம் வாங்குறது, அதுக்கு வாங்க காசு வாங்குறது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கலாச்சாரம் இருந்ததுன்னா, அதாவது சங்கம் வந்து தானும் விலை போகக்கூடாது, யாரையும் விலைக்கு வாங்கக்கூடாது. விலைக்கு வாங்குறான் தொழிலாளியை, ஓட்டு போடு ஓட்டு போடு ஓட்டு போடு ஓட்டு போடு ஓட்டு போட்டா யோக்கியமா கேளு, அது நான் ரெண்டாயிரம் ரூபாய், அது அது செல்லுமான்னு எனக்கு தெரியல. அது இவங்களை எந்த எந்த வகையில் நம்ப முடியாது. அதனால இது வந்து ரொம்ப மோசமான கலாச்சாரம். இதற்காகவே நம்முடைய தொழிலாளர்கள் அந்த சங்கத்தை தண்டிக்க வேண்டும். இங்க தோழர்கள் அழகா சொன்னீங்க, நீங்க நீங்க பக்கத்துல ஸ்ரீலங்கால என்னங்க நடக்குது? தொடர்ந்து இனக்கலவரம் நடந்த இடம், தொடர்ந்து மொழி கலவரம் நடந்த இடம், தொடர்ந்து மதக்கலவரம் நடந்த இடம், தொடர்ந்து அமைதி இல்லாமல் முப்பது ஆண்டுகளாக போர்க்களமாய் இருந்த ஊர் இன்றைக்கு எந்த வேற்றுமையும் எந்த இனப்பாகுபாடு மதப்பாகுபாடும் உதவாது, அத்தனை பேரும் ஒன்று என்ற முழக்கத்தோடு மகத்தான வெற்றி அங்கே இடதுசாரிகள் சாதித்திருக்கிறார்கள். அதுதான் இலங்கை. அப்படித்தான் ரயில்வே இருக்க வேண்டும், அப்படித்தான் தொழிற்சங்கம் இருக்க வேண்டும், அப்படித்தான் தொழிலாளிகள் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட முறையிலே எல்லோரும் ஒன்று என்று நிற்கிற அந்த அமைப்பு டிஆர்இயூ கடந்த காலங்களில் சாதித்தது. அவர்கள் அங்கீகாரமாக இருக்கிற போது, அங்கீகாரத்தவர்களாக இருக்கிற போது என்ன அனுபவித்தார்கள்? யார் கான்ட்ராக்ட் எடுத்தாங்க? அங்கீகாரத்தில் இருக்கிற போது கை கை நீட்டு, இவன் கான்ட்ராக்ட் எடுத்தான் அல்லது இவன் வந்து வேலை செய்யாம சம்பளம் வாங்கி திரிஞ்சான் சொல்லு. இப்படி இப்படி ஒரு கூட்டம் இங்க மட்டும் இல்லைங்க, உலகம் முழுவதும். இப்போ ஒரு புஸ்தகம் வரப்போகுது, அகில உலக சரித்திரம் என்று மாவரிக்கோஸ் என்பவர் எழுதியிருக்கிற ஒரு புஸ்தகம், நீங்க படிங்க. எல்லா நாட்டிலும் இப்படிப்பட்ட ஆளுங்க இருக்கானுங்க. யாரு? தொழிற்சங்க அடியாட்கள். இப்ப சாம்சங்ல நாங்க சங்கத்தை பத்தி சொன்னாங்கல்ல, சங்கம் அமைக்கிறதுக்காக போராடுறேன்னு சொன்னோம், அதை விடுங்க. பிஎன்சி மில்லு இருக்க பக்கத்துல, B N C mill M L A Madras labour union என்பதுதான் இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட முதல் சங்கம் என்று எல்லாரும் உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணிருப்பாங்க, நீங்க படிச்சிருப்பீங்க. ஆனால் சங்கத்தினுடைய பதிவு என்ன என்ன தெரியுமா? நம்பர் ரெண்டு எம்டிஎஸ். அப்ப நம்பர் ஒன்னு எம்டிஎஸ் யாரு? அது பின்னி முதலாளி ஆரம்பிச்ச சங்கம்.
அது நம்மளை உடைக்கிறதுக்கு எல்லா ஊர்லயும் நம்ம சங்கம் வைக்க போறோம்னா அதுக்கு முன்ன அவன் வச்சிருவான். அப்படின்னா அந்த சங்கம் என்ன பண்ணும்? அந்த சங்கம் இந்த வேலை தான் செய்யும். இப்படி கொஞ்சம் பேர் ஆகிவிட்டாங்க. இவர்கள் தொழிற்சங்க அடியாட்கள். நிர்வாகத்திற்காக இவர்கள் வைக்கப்பட்டிருக்கிற தொழிற்சங்கத்தின் அடியாட்கள். அப்படிப்பட்டவர்கள் உரிமைகளை பறிக்கிற போது அதை நியாயப்படுத்த, பறிக்கிற உரிமைக்கு சட்ட அங்கீகாரம் தர, சட்ட முத்திரை குத்த, சங்கம் கையெழுத்திட்டு இருக்கிறது என்று காட்ட, இதற்காகத்தான் இவர்கள் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த இந்த தொழிலாளர்கள் தங்களுடைய ஒற்றுமையால் ஒரு பத்து பேர் இருப்பான், இருபது பேர் இருப்பான், ஒரு இருபது பர்சன்ட் கூட கருங்காலியா இருப்பாங்க. அதெல்லாம் வந்து குறைச்சல, ஏன்னா லாபத்துக்கு, ஆதாயத்திற்கு, சுயநலத்திற்கு என்று இருப்பவர்கள் இருப்பார்கள். ஆனால் எண்பது சதவிகித தொழிலாளிகள், எழுபத்தைந்து சதவீத தொழிலாளிகள் உறுதியாக இந்த கோஷ்டியை எதிர்த்து நிற்காமல் அவர்கள் வாழ முடியாது. அந்த பிரிவாய் நாம் இருப்போம். நாம் எந்த பக்கம்? ஒவ்வொரு நிறுவனத்திலும் ஒரு தொழிற்சங்கத்தை உருவாக்குவது முதலாளிகளுக்கு சுலபம், நிறுவனத்திற்கு சுலபம், நிர்வாகங்களுக்கு சுலபம். நீ எந்த பக்கங்கிறது தான் கேள்வி. ஆகவே இந்த தேர்தலில் ரயில்வே தொழிலாளர்கள், தென்னிந்திய ரயில்வே தொழிலாளர்கள், என்ன பெடரேஷன் பெடரேஷன் பேசுறீங்க நீங்க? வெகு விரைவில் பெடரேஷனை இந்திய அளவிலே citu உருவாக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். நீ தேர்தல் வைத்து பார், அகில இந்திய அளவில் தேர்தல் வையா, ஏஆர்எஃப் என்ன பண்ணலாம் கேளியா நீ பாப்போம். என்னமோ இவரு அகில இந்திய கிரீடம் வச்சிருக்காராம இவரு. என்ன பண்ண அந்த கிரீடத்தை வச்சு வித்த எங்களை எங்களை விற்பனை பண்ண. ஆகவே இந்த இது போன்ற இந்த கேள்விகளை கூட இனி அனுமதிக்க கூடாது என்கிற முறையிலே சிஐடி நிச்சயமாக முடிவெடுக்கும். நாங்கள் ஏற்கனவே விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அனைத்து ரயில்வேக்களிலும் சிஐடி தோன்றும், அனைத்து ஒர்க் ஷாப்புகளிலும் சிஐடி தோன்றும். பார்க்கலாம் எத்தனை காலத்திற்கு இதையெல்லாம் சகித்துக் கொண்டிருப்பது. ஆகவே இப்படிப்பட்ட தவறுகளை, இப்படிப்பட்ட அநீதிகளை, இப்படிப்பட்ட அக்கிரமங்களை, வேலை நேரம் கிடையாது. என்ன நம்முடைய நம்முடைய லோக்கல் ரன்னிங் சாப்பிடக்கூடிய கஷ்டம் என்ன? நான் பிறந்த காலத்திலிருந்து கேள்விப்பட்டு இருக்கிறேங்க. அவங்க எட்டு மணி நேரம் வேலை செய்யல, பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யறாங்க, பதினாலு மணி நேரம் வேலை செய்யறாங்க. அப்படி இன்னைக்கு வரைக்கும் முடியல. ராகுல் காந்தி உங்கள் விஷயத்தை கவனிக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு தான் அவங்க பொழப்பு இருக்கு இன்னும். இப்ப ராகுல் காந்தி பேசுறாரு உங்களுக்கு நிர்வாகம் நிர்வாகம் நடத்துறாங்களாமா, இவங்க பெரிய ஆல் இந்தியா பெடரேஷன் ஆமா, என்னமோ பண்ணிவிட்டாங்களாமா. ஆகவே இதிலெல்லாம் உடைப்பை உண்டாக்க வேண்டும், முறிப்பை உண்டாக்க வேண்டும். இங்கே தென்னிந்திய ரயில்வேயிலே நடக்கிற இந்த தேர்தலிலே DREU வெற்றி என்பது இந்த ரயில்வேவுக்கு மட்டுமல்ல தோழர்களே, இந்த ரயில்வேயில் மட்டும் அது எதிரொலிக்காது.
இந்தியாவில் இருக்கிற அனைத்து ரயில்வேக்களிலும் அது எதிரொலிக்கும். இவ்வளவு பெரிய மகத்தான வெற்றியை இந்த ரெண்டு பெடரேஷனுக்கு உட்படாத ஒரு அமைப்பு, ஒரு போராடும் அமைப்பு, தொழிலாளிகள் உரிமைக்காக நிற்கிற அமைப்பு, ஒன்றையும் இழக்க மாட்டோம், புதிதாக பெறுவதற்கு போராடியே தீருவோம் என்று நிற்கிற அமைப்பு வெற்றி பெற்றிருக்கிறது என்கிற அந்த ஒரு செய்தி அனைத்து ரயில்வேக்களிலும் எதிரொலிக்கும். அதை நாம் செய்ய வேண்டும். ஆகவே உங்களுடைய தனித்தனி கோரிக்கை நிறைய இருக்கிறது, அதை பற்றியெல்லாம் நான் பேச வேண்டியதில்லை. கொள்ளந்தருவில் வந்து ஊசி ஊசி வைக்கக்கூடாது. என்னுடைய ஒரு தொழிற்சங்கவாதி என்கிற முறையிலே உண்மையான தொழிற்சங்கத்திற்கு உயிர் கொடுங்கள், உண்மையான தொழிற்சங்கத்தை ஊக்கப்படுத்துங்கள், உண்மையான தொழிற்சங்கத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள், உங்களுக்காக நிற்கிற தொழிற்சங்கத்திற்கு வாக்களித்து அவர்கள் வெற்றி பெறச் செய்யுங்கள். அதுதான் நாம் இந்த இந்த தருணத்தில் இன்றைக்கு உலகம் முழுவதும் பென்ஷனை பறிக்க, சம்பளத்தை பறிக்க, மத்ததை பறிக்க, எல்லாவற்றையும் பறிக்க, உங்க போனஸ் என்னங்க? எத்தனை வருஷத்துக்குங்க அதே காசு? எத்தனை வருஷத்துக்கு? அது அதான் எண்ணும் பதினாறு. அதுக்கு பேர் மார்க்கண்டாயம் போனஸ் வைங்க. உற்பத்தி ரெண்டாகும், ரெட்டிப்பாகும் உற்பத்தி. அது பேசஞ்சர் ஆகட்டும் அல்லது கூட்ஸ் ஆகட்டும் ரேட்டு ரெட்டிப்பாகும். தொழிலாளர் எண்ணிக்கை வேற குறையும். ஆனா எனக்கு இது மட்டும் யாராதுன்னா அதுக்கு பேர் இன்சென்டிவ் ஆமா, அதுக்கு பேர் வந்து உற்பத்தியோடு இணைந்ததாமா. உற்பத்தி ரெண்டாயிருக்கையா, அப்ப அதை டபுள் ஆக வேண்டியதானே? டபுள் ஆக்கலன்னு அர்த்தம் என்ன? உன்னுடைய போனஸ் குறைக்கப்பட்டிருக்குதுன்னு அர்த்தம். குறைக்கல நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கணக்கு போட தெரியலன்னு அர்த்தம். ஏங்க, ஒரு டீ வந்து ஐம்பது காசுங்க. ஐம்பது காசுக்கு ஃபுல் டம்ளர் கொடுத்தான். அதே ஐம்பது காசுக்கு அடுத்த நாள் அரை டம்ளர் கொடுக்கான்னு வை, டீ விலை ஏறிச்சா இல்லையா? அதே ஐம்பது காசு தான் கொடுத்தானாக்க நீ ஏமாளின்னு அர்த்தம். அதான் டீ அரை டம்ளர் ஆகி போச்சா. உனக்கு ரெண்டு மடங்கு வர வேண்டிய போனஸ் ஒரு மடங்கு தானே வந்திருக்கு. இது ஊதிய குறைப்பு, போனஸ் குறைப்பு என்று பார்க்கிற பார்வை வர்க்க உணர்வு உள்ளவர்களுக்கு மட்டும்தான் வரும், வியாபாரிகளுக்கு வராது. தொழிற்சங்க வியாபாரிகளுக்கு வராது. ட்ரேட் யூனியன் ரெண்டு இருக்குதுங்க. அதாவது ட்ரேட் யூனியன் அப்படின்னா தொழிற்சங்கவாதிகள், யூனியன் ட்ரேடுன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது சங்கத்தை வியாபாரம் பண்றது. இது யார் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆகவே சங்க வியாபாரிகளை நீங்கள் அனுமதிக்காதீர்கள். நிர்வாக எதிர்ப்பு என்பது பொறுப்பற்ற ஒன்றல்ல. நிர்வாகத்தை கண்ணாமண்ணான்னு எதிர்க்கிறது எங்களுக்கு பொறுப்பு, அந்த வேலை எங்களுக்கு கிடையாது. ஆனா எதிர்க்க வேண்டிய விஷயங்களை எதிர்க்காமல் இருப்பதை போன்ற ஒரு கோழைத்தனம், ஒரு துரோகம் வேறொன்றும் இருக்க முடியாது. அந்த காரியத்தை என்றைக்கும் D R E U செய்யாது. அவர்களுக்கு அந்த அதிகாரத்தை நீங்கள் கையில் வழங்கினால் அவர்கள் இந்த அங்கீகாரம் என்கிற அந்த ஆயுதத்தை, அங்கீகாரம் என்கிற அந்த போர்வாளை, அங்கீகாரம் என்கிற அந்த கேடயத்தை உங்களுக்காக D R E U எந்த முனையில் பயன்படுத்துவார்கள் என்பதை மட்டும் மனதில் வைத்து உங்கள் மேலான வாக்குகளை ஸ்டார் நட்சத்திரத்திற்கு வழங்கி டிஆர்யூவை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.